ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம Ariyappadatha Tamizhagam அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான் வந்து பேச போகிறோம். இதுக்கு முன்னாடியே இந்த சேனலில் வந்து இந்த அறியப்படாத தமிழகத்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக வந்து இன்னொரு வீடியோவுமே போட்டிருப்போம். அதில் ஒரு முக்கியமான ஒரு பார்ட் எடுத்து, அதாவது கணவன் வந்து இறந்து போயிட்டா அந்த மனைவி வந்து ஒரு 3 மாதம் வந்து பிரசவமாக இருக்காங்க. அதை வந்து தமிழர்கள் வந்து எப்படி அந்த ஊருக்கு வந்து ஒரு அசைவுகள்னால சொல்லுவாங்க, வாயிலிருந்து சொல்லாமல் எப்படி அசைவுகள்னால சொல்லுவாங்கன்றதையுமே நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வந்து ஒரு ஒரு குட்டி குட்டி வீடியோவாக போடலான்னு இது எழுதினவங்க வந்து தொ. பரமசிவன் அவர்கள். ஆக்சுவலாக வந்து இவர் நிறையா வந்து புக்ஸ் எழுதியிருக்காங்க. நானே ஒரு 2-3 புக்கு படிச்சிருக்கேன், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுவுமே வந்து இந்த பக்கெட் இந்த புக் ஆர்டர் பண்ணும் போதே வந்து ஒரு நோட்டோட வந்துச்சு. ஸோ என்னென்னா, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படின்னு சொல்லி சேகுவாரா அவரோட நோட்டோட வந்துச்சு. இன்னொன்று என்னென்னா வந்து இந்த புக்கு பின்னாடியே வந்து ரொம்ப காரசாரமாக இருக்கும். என்னென்னா, வாசிக்கவும் சிந்திக்கவும் விவாதிக்கவும் வலிமை இழந்து போன நமது இளைஞர்களை மனதில் கொண்டே இந்த சிறுநூல் எழுதப்பட்டுள்ளது. இது சில முற்போக்காளர்கள் கருதுவது போல பழமை பாராட்டுதல் அன்று. வேர்களை பற்றிய அறிமுகமும் விஞ்ஞானத்தின் பகுதிதான். கடந்த 30 ஆண்டுகளாக நான் கண்டும் கேட்டும் வாசித்தும் அறிந்தவை மட்டுமே இந்த நூலில் பதியப்பட்டுள்ளன்னு சொல்லிட்டு, ஸோ அவர் வந்து பார்த்ததும் கேட்டதும் படித்ததுமே வந்து இந்த நூல் எல்லாமே போட்டிருக்காங்க. இல்லை சும்மா வந்து எல்லாத்தையுமே வந்து அசால்ட்டாக போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா வந்து அந்த தொல்காப்பியத்துலேருந்து, சிலப்பதிகாரத்துலேருந்து, திரு ஔவையார் பாட்டிலேருந்து எல்லாத்தையுமே அதில் உள்ள எடுத்துக்காட்டையுமே எடுத்து போட்டிருப்பாங்க. சும்மா ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க, சொல்லாமல் சும்மா சொல்லிட்டு போயிருக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து சில ஆய்வு பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லா அந்த ஆய்வு அந்த ஆராய்ச்சி பண்ணுற அந்த ஒரு எக்ஸாம்பிளையுமே வந்து இதில் போட்டிருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறப்ப அதுக்கான இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. அதுவும் அதையும் தாண்டி வந்து இப்போ கோயிலில் வந்து ஏதாச்சும் கல்வெட்டு இருந்தால் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த கல்வெட்டு புதுக்கோட்டையில் இந்த ஒரு கோயிலில் வந்து இந்த 109 501 இந்த கல்வெட்டில் வந்து இதுக்கு சாட்சி இருக்குது அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ இந்த புக்கில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, அவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, இது வந்து ரொம்ப பழசை பற்றி பேசுறதுலாம் இல்லை, நம்ம வேர்களை பற்றி நம்ம கண்டுபிடிக்கிறதே வந்து அது ஒரு விஞ்ஞானம் போல தான். ஸோ நம்ம வேர்கள்னால் எப்படின்னா நம்மளோட சாதி பேர்கள் எப்படி வந்துச்சு, ஸோ இந்த தமிழர்களுக்கு வந்து அந்த பிரியாணி வந்து எப்படி உள்ளே வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து அந்த பண்டாரம்ன்றது எப்படி அந்த வார்த்தை வந்துச்சு, சங்குன்றதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பல்லாங்குழின்றதை வந்து எப்போல்லாம் நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம், உறவு பெயர்கள் வந்து அந்த அத்தை மாமன் அதெல்லாம் வந்து எப்படி வந்துச்சு, அப்புறம் தேங்காய் வந்து எப்போலேருந்து நம்ம சாப்பிட்ட பழக்க வழக்கங்கள்லாம் வந்து என்னென்னலாம் நம்ம முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்றது வந்து டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதுமாதிரி வந்து சைவம் வைணவம் அப்படின்றதையுமே இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 வருஷத்தோட வரலாறுமே இதில் இருக்கும். மேபி அதுக்கு மேலே கூட இருந்திருக்கலாம். ஏன்னா கிபி 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு உள்ளதெல்லாம் இங்கே இந்த தகவலில் இருக்கும். அந்த ஆராய்ச்சி நூல்கள் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதை படித்தா வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும். இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க சில பழக்க வழக்கங்கள் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, அதுக்கான எடுத்துக்காட்டு என்ன இருக்குது அப்படின்றதுமே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இது வந்து Ariyappadatha Tamizhagam. நிறைய பேர் வந்து இந்த புக்கை வந்து சஜஷன் பண்ணியிருப்பாங்க.
நான் எப்போவுமே வீடியோ போடுற எஸ்ரா அவர்கள் அவரோட புக்கை பற்றி தான் நான் இங்கே அதிகமாக போட்டுக்கிட்டு இருப்பேன். அவங்களே வந்து இந்த புக்கை வந்து படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம பேசுகிறது, நம்ம பார்க்குறது, நம்ம பண்ணிகிட்டு இருக்க பழக்க வழக்கங்கள்லாம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சுன்றது வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட ஒரு ரொம்ப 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 ஸ்பெஷலு. ஸோ இப்போ வந்து ஒரு விஷயத்தை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா, பண்டாரம். பண்டாரன்ற வார்த்தை வந்து நான் எப்படி கேள்விப்பட்டிருக்கேன்னா, இந்த அதிகமாக சாப்பிட்றவங்க அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கேன். பட் இங்கே வந்து பண்டாரம், அந்த பரதேசின்ற வார்த்தை வந்து எப்படி வந்துச்சு, அதை முன்னாடி வந்து எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அந்த வார்த்தையை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, பண்டாரம், பரதேசி ஆகிய இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் இக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்பொழுதைய நடைமுறையில் இச்சொற்கள் உணவிற்கு கூட வழி இல்லாத ஏழைகளையே குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பரதேசினா சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வந்து சாப்பிட்றவங்க தான் நம்ம பரதேசின்னு சொல்லுவோம், அதுதான் குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி வந்து பண்டாரம் என்ற சொல் வந்து எதை குறிச்சிச்சுன்னா, பண்டாரம் என்ற சொல்லுக்கு முதல் பொருள் பொன், வெள்ளி, முத்து போன்ற உயர் மதிப்பு உடைய பொருட்களை சேர்த்து வைக்கும் கருவூலம் என்பதாகும். கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை அரசு பண்டாரங்களைப் போலவே கோயில்களிலும் பண்டாரங்கள் இருந்தன. இப்பண்டாரங்களில் உயர் மதிப்புடைய தங்கம், வெள்ளியிலான சிலைகளும் நகைகளும் பாதுகாக்கப்பட்டன. கோயிலில் சமய நூல்களை சேர்த்து பேணி வைக்கும் இடம் சரஸ்வதி பண்டாரம் என்றழைக்கப்பட்ட சுந்தரபாண்டியன் கல்வெட்டு மூலம் அறிகிறோம். கோயிலில் சமய நூல்களை சேர்த்து பேணி வைக்கும் இடம் சரஸ்வதி பண்டாரம் என்றழைக்கப்பட்டதனை சுந்தரபாண்டியன் கல்வெட்டு மூலம் அறிகிறோம். இப்பண்டாரங்களில் வாசலில் நின்று காவல் பணி செய்து வந்தவர்களே இக்காலத்தில் பண்டாரம் என்னும் சைவ மதம் சார்ந்த சாதியினராவர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பண்டாரன்றது வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த தங்க நகைகள், அந்த பொன் நகைகள்லாம் வந்து விலையுயர்ந்த நகைகளை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கான கருவூலமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து நிறைய விஷயத்தை வந்து சாப்பாடு ரிலேட்டடாக சாப்பாடுக்கு வழி இல்லாதவங்கள சொல்கிறோம். பட் இதுக்கு முன்னாடி அந்த கிபி 13ஆம் நூற்றாண்டுலாம் வந்து என்ன இருந்துச்சுன்னா, ஒரு 1300வது நூற்றாண்டு நான் சொன்னல, அது போகும் ஒரு 100 200 வருஷம் 500 வருஷத்துக்கு முன்னாடி கூட போகும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து ஒரு நகைகள்லாம் வந்து பாதுகாக்கிற கருவூலமாக தான் இருந்துச்சு. இன்னொன்று வந்து அந்த கோயிலை பாதுகாக்கிறதுக்குனே வந்து வெளியில் வந்து நிற்பாங்க. அந்த பண்டாரங்கள், அதை சேர்த்து வைக்கிற அந்த பண்டாரங்களை வந்து பாதுகாக்கிறதுக்குனே வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வெளியில் காவல் நிற்பாங்க. அவங்க வந்து அந்த பூ மரங்கள் அதையுமே சேர்த்து பாதுகாப்பாங்க. அந்த பூவெல்லாம் வந்து இப்போவும் நம்ம கோயிலுக்கு வெளில அந்த பூ பின்னுறவங்கலாம் பார்த்துருக்கோம்ல, அப்போயுமே அது இருந்துச்சு. அவங்க கோயிலையும் பாதுகாப்பாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த மரங்கள், அந்த பூக்கள், அதாவது அந்த செடியும் பாதுகாத்துட்டு அதை அப்படியே வந்து பூக்கள் வந்து அந்த அவங்களே கோத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த கோயிலை பாதுகாக்கிற அந்த பண்டாரங்கள் அந்த ஒரு இது மறைஞ்சு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வெறும் வந்து அந்த பூக்கள் மட்டும் கோத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பண்டாரன்ற சொல்லுக்கு வந்து இதுதான் மீனிங்கு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இக்காலத்து காவலாளிகளைப் போல இவர்கள் நின்று கொண்டே காவல் பணி செய்யவில்லை. பண்டாரத்தின் வாசலில் அமர்ந்து கோயிலுக்கு பூத்தொடுக்கும் வேலையில் இவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். இவர்கள் பூத்தொடுப்பதற்காக தரப்பட்ட நீண்ட கற்பலகைகளை இன்று கூட பெரிய கோயில்களில் காணலாம். இவற்றில் சிலவற்றில் கல்வெட்டுகளும் உள்ளன. பூச்செடிகளையும் மரங்களையும் உடைய கோயில் நந்தவனங்களை பேணும் பொறுப்பும் பண்டார காவலர்களிடமே விடப்பட்டன. இன்றைக்கும் கோயில் பண்டார காவலர்களாக இவர்கள் இல்லை. இன்றைக்கு கோயில் பண்டார காவலர்களாக இவர்கள் இல்லை. ஆனால் பூத்தொடுக்கும் வேலை மட்டும் இந்த சாதியினரோடு பிணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பண்டாரங்களாக இப்போ இல்லை. ஸோ இப்போலாம் யாருமே காவல் காக்கல, ஆனால் பூத்தொடுக்கிற வேலையை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுமே சொல்லியிருப்பாங்க. இக்காலத்தில் தமிழ் பேசும் பண்டாரங்களோடு கன்னட மொழி பேசும் பண்டாரங்களும் தமிழ்நாட்டில் வாழ்கின்றனர். விஜயநகர பேரரசின் காலத்தில் இவர்கள் தமிழகம் வந்துள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் வீர சைவ பிரிவினர். எனவே தங்கள் சாதிக்கு யோகீஸ்வரர் என பெயரிட்டுக் கொள்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பண்டாரம் என்பது செல்வ குவியலை குறிக்கும் சொல் என்பதனால் அருள் செல்வத்தை அள்ளி வழங்கும் இறைவனை மூலப்பண்டாரம் வழங்குகிறான் வந்து முந்துமினே என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். இந்த வழக்கம் பற்றியே இறைவனின் அருள் செல்வத்தை நிரம்ப பெற்றவர் என்ற பொருளில் சைவ சமய துறவிகளும் மடாதிபதிகளும் பண்டார சந்திதிகள் எனப்பட்டனர். இந்த மரபை அடியொற்றித்தான் நம் ஆசிரியர் மீது குமரகுருபரர் பண்டார மும்மணிக்கோவை பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பண்டாரங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து செல்வத்தை பாதுகாக்கிற ஒரு பொருளை தான் குறிச்சிச்சு. அதுக்காக வந்து சில பாட்டையுமே வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு சும்மா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்க மாட்டாங்க. இந்த பாட்டில் இது இப்படி இருந்துச்சு, இதை வந்து மாணிக்க வாசகர் வந்து பாடினாங்க, இது வந்து சிலப்பதிகாரத்தில் இருந்துச்சு, இதை வந்து ஔவையார் பாடியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு இதுக்கு எக்ஸாம்பிள் இருக்கும். ஸோ நம்மளோட வேர்கள் வந்து தமிழர்களோட வேர்கள் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்றதை வந்து இங்கே நிறையா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பண்டாரம் பரதேசி என்ற தொடர் மேடு பள்ளம் ஏற்றத்தாழ்வு என்பது போல இருப்பவர் இல்லாதவர் என்பதை குறிக்க பயன்பட்டதாகும். பின்னர் இல்லாதவர் என்ற பொருளை மட்டும் பெற்று நிற்கிறது. பரதேசி என்ற சொல்லுக்கு பிறநாட்டான் என்பது பொருள். வறுமை காரணமாகவும் வேறு காரணமாகவும் கையில் ஏதுமில்லாமல் பயணம் செய்பவர்களை பரதேசி என்ற சொல்லால் குறித்துள்ளனர். தேசாந்திரிகள் என்ற பெயராலும் இவர்கள் அழைக்கப்பட்டு நெடி வழிகளில் அமைந்த சத்திரங்களில் இவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரையுமே வந்து நிறைய இடத்துல வந்து சத்திரம்னு சொல்லியிருப்போம். இது என்ன சத்திரமா, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அந்த சத்திரன்றது ஒன்று இருந்துச்சு. யாரெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லையோ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வருவாங்க. அந்த சத்திரத்தில் தங்கி படுத்து அதை சாப்பாடு கொடுப்பாங்க அவங்களுக்கு. அந்த ஊர்க்காரங்க தங்கி சாப்பிட்டு தூங்கிட்டு அடுத்த ஊர் போவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பரதேசின்ற ஒரு இது வந்து ஒன்று இருந்துச்சு. ஸோ பண்டாரன்றதுமே வந்து இதுக்கு முன்னாடி வந்து இப்போ சாப்பிட்றது இந்த பண்டாரன்றது வந்து பரதேசி மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் பண்டாரன்றது வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த தங்கம் வைரம் அந்த பொன் நகைகளை சேர்த்து வைக்கிற கருவூலமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து நான் இது சொல்கிற மாதிரி வந்து அந்த Ariyappadatha Tamizhagam book வந்து நம்மளோட வேர்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, நம்ம என்னென்ன வார்த்தைலாம் யூஸ் பண்ணோம், அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு, அப்புறம் வந்து இந்த சங்கு ஏன் ஊதுறாங்க, அது எப்படி வந்துச்சு, அப்புறம் பல்லாங்குழி யூஸ் பண்ணுறது சொல்லி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புக்கு வந்து சொல்லும். சும்மா சொல்லாமல் அதுக்கு நிறையா எடுத்துக்காட்டு எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. ஸோ அடுத்தடுத்து இதை பற்றி தான் வந்து ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் சொல்லி சொல்லி வீடியோ போடலான்னு ஒரு பிளானு. பட் எனக்கு கொஞ்சம் ப்ரொனவுன்சேஷன் வந்து கொஞ்சம் நிறையா இதில் மிஸ் ஆகுது. ஏன்னா இதில் வாரத்தில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். நன்றி.